நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் மனதில் விடுதலைக்கான வித்தினை விதைத்த சின்ன பெண் தில்லையாடி வள்ளியம்மையின் விடுதலை உணர்வை நாடகத்தின் வழியாக காண்போம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த தில்லையாடி என்ற ஊரை தாயகமாக கண்டவர். வாழ்வாதாரத்தை முன்னிட்டு தென்னாப்பிரிக்காவிற்கு புலம்பெயர்ந்த முனுசாமி மங்கம்மாள் தம்பதியினருக்கு தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க் என்னும் நகரில் பிறந்தவள் தில்லையாடி வள்ளியம்மை. விடுதலைக்கு வித்திட்ட முதல் பெண்மணி. பதினாறு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த வள்ளியம்மை தாயகத்தை கண்ணால் கூட கண்டறியாதவர். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்த முதல் பெண்மணி. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தாதா அப்துல்லா கம்பெனிக்கான வழக்குகளை முடிப்பதற்காக காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிற்கு சென்றிருந்த போது அங்கு இந்திய மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளைக் கண்டு அவர்களை ஒன்றிணைத்து போராட்டத்தை துவக்கினார். விடுதலை போராட்டத்தில் வள்ளியம்மையின் பங்கினை இந்நாடகத்தின் வாயிலாக காண்போம். காட்சி ஒன்று. இடம் தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க். மாந்தர்கள், பிரிட்டிஷ் அதிகாரி மற்றும் தென்னாப்பிரிக்க வாழ் இந்திய மக்கள்.
தென்னாப்பிரிக்கா கூலிகளே, நன்றாக கேளுங்கள். கேப் நீதிமன்றம் உங்களுக்கு புதிய சட்டங்களை விதித்துள்ளது. அதனை அனைவரும் பின்பற்றியாக வேண்டும்.
என்ன புதிய சட்டம்? தெளிவாக சொல்.
இந்தியருக்கு வாக்குரிமையும் குடியுரிமையும் கிடையாது.
கிறிஸ்துவ முறைப்படி நடந்த திருமணங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். திருமண பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யப்படாத திருமணங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
அடிமைகளாக இருப்பவர்கள் இங்கு வாழ்வதற்கு மூன்று பவுண்ட் செலுத்த வேண்டும். ஆங்கிலேயர்கள் படிக்கின்ற பள்ளியில் படிக்கக்கூடாது. அவர்களோடு ஒன்றாக பயணிக்க கூடாது.
நாங்கள் ஏன் வரி செலுத்த வேண்டும்?
அடிமைகள் என்றால் திருமணம் ஏற்றுக்கொள்ள முடியாதோ?
இது என்ன அநியாயம்?
எதிர்த்து பேசினால் தண்டனை கடுமையாக்கப்படும். எல்லோரும் இவ்விடத்தை விட்டு நகருங்கள். கூட்டம் போடுதல் கூடாது.
தென்னாப்பிரிக்காவில் காந்தி இருந்தபோது இவ்வறிவிப்பை கேட்டு மனம் வருந்தினார். இந்திய மக்களை ஒன்றிணைத்து போராட்டத்தை துவக்கினார். காட்சி இரண்டு. இடம் ஜோகன்ஸ்பர்க். மாந்தர்கள் காந்தி, கஸ்தூரிபாய் காந்தி, வள்ளியம்மை, அவர்களின் தாயார், பொதுமக்கள் மற்றும் ஆங்கிலேயர்.
இந்திய மக்களே, இங்கு உங்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்தே தீர்வோம். இப்போது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்ப்போம். இப்போராட்டத்தில் பெண்களும் கலந்து கொள்ளலாம். ஏனென்றால் இச்சட்டம் பெண்களுக்கு விதிக்கப்பட்ட மிக பெரிய கொடுமையாகும். மனைவி என்ற அந்தஸ்து கிடையாது. குழந்தைகளுக்கு வாரிசு உரிமை இல்லை என்கிறார்கள் இந்த ஆங்கிலேயர்கள். இந்த வெறி பிடித்த ஆங்கிலேயர்களை எதிர்க்க இந்த உறுதிமொழியை படிப்போம். யார் இதை படிக்கிறீர்கள்?
காந்திஜி, நான் படிக்கிறேன், கொடுங்கள். இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் விலங்கை ஒடிப்போம் பாருங்கள். இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் விலங்கை ஒடிப்போம். இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் விலங்கை ஒடிப்போம். இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் விலங்கை ஒடிப்போம். இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் விலங்கை ஒடிப்போம்.
இந்த மோகன்தாஸை சுட்டுத் தள்ளுங்கள்.
முதலில் என்னை சுடு பார்ப்போம், அப்புறம் காந்தியை சுடு.
என்ன வளர்ச்சிமே, சொந்த நாட்டில் ஒரு கொஜி குஜ இல்லை, உங்களுக்கு இவ்வளோ வெறியா?
இதோ இதுதான் எங்கள் நாட்டின் கொடி.
எங்களுக்கு அத்தனை பேரையும் கைது செய்யுங்கள்.
சரி, அப்படியே செய்கிறேன்.
அந்த சின்ன பெண்ணுக்கு உணவும் கொடுக்க கூடாது, தூங்கவும் விடக்கூடாது, புரிந்து கொள்ளுங்கள்.
சரி, அப்படியே செய்கிறேன்.
காட்சி மூன்று. காட்சி மூன்று. இடம் ஜோகன்ஸ்பர்க் சிறைச்சாலை. மாந்தர்கள் ஆங்கிலேயர், வள்ளியம்மை.
வள்ளியம்மை, உன் உடல் நலம் சரியாக இல்லை. எங்களுக்குரிய வரியை செலுத்திவிட்டு இந்த போராட்டத்திலிருந்து உன்னை விடுவித்துக்கொள்.
நான் ஏன் உனக்கு வரி செலுத்த வேண்டும்? உனக்கு வரி செலுத்தினால் நான் சத்தியாகிரக போராளி அல்ல. செத்தாலும் சாவேனே தவிர உனக்கு வரி செலுத்த மாட்டேன்.
ஹேம், உன் திமிர் ஒன்றும் புரியவில்லை.
வள்ளியம்மையின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. சிறையில் இறந்தால் போராட்டம் மிக பெரியதாக இருக்கும். அதனால் இவளை இப்பொழுதே வெளியில் அனுப்புங்கள்.
சரி, அப்படியே செய்கிறேன்.
காட்சி நான்கு. இடம் வள்ளியம்மையின் வீடு. மாந்தர்கள் காந்தி, கஸ்தூரிபாய் காந்தி, வள்ளியம்மை, அவர்களின் தாயார் மற்றும் பொதுமக்கள்.
வணக்கம் காந்தி, வாருங்கள்.
வள்ளியம்மை, வள்ளியம்மை, உன் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. போராட்டத்தில் ஏன் கலந்து கொண்டோம் என்று நினைக்கிறாயா?
இல்லவே இல்லை ஐயா. நம் தாய் நாட்டு மக்களுக்காக எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறை செல்ல தயாராக இருக்கிறேன். எத்தனை இன்னல்களையும் தாங்குவேன். எனக்கு இரண்டு கைகள், இரண்டு கால்கள், இரண்டு கண்களை கொடுத்த கடவுள் இரண்டு உயிரை கொடுக்கவில்லை. இன்னொரு உயிரை தந்திருந்தால் நம் தாய் நாட்டு மக்களுக்காக அந்த உயிரையும் மகிழ்வோடு தந்திருப்பேன்.
உன்னை போன்றதொரு பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது. வள்ளியம்மை, நீதான் எனக்கு முதல் குரு. விடுதலை போராட்டத்தில் முதல் பெண்ணாகவும் நீ இருக்கிறாய். வள்ளியம்மை, நான் போய் வருகிறேன். உன் உடல் நலத்தை பார்த்துக்கொள்.
போய் வாருங்கள்.
இருந்து மீண்டு வந்த பதினாறாவது நாள் தான் பிறந்த அதே நாளிலே வள்ளியம்மை உயிர் நீத்தார். வள்ளியம்மையின் இறப்புக்கு பின் காந்தியடிகளின் தலைமையில் தென்னாப்பிரிக்காவில் நிறைவேந்தல் கூட்டம் நடைபெறுகிறது. காட்சி ஐந்து. இடம் ஜோகன்ஸ்பர்க். மாந்தர்கள் காந்தி, கஸ்தூரிபாய் காந்தி, பொதுமக்கள். காந்தி பொதுமக்களிடம் உரையாற்றல்.
தென்னாப்பிரிக்க வாழ் இந்திய மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உடன் பிறந்த சகோதரி இறந்த போது இருந்த வருத்தத்தை விட வள்ளியம்மையை இழந்த போதுதான் வருத்தம் அதிகமாக இருக்கிறது. முதல் பெண் போராளி அவள். இந்த பெண்ணுக்காக அவள் இறுதியாய் விரும்பி கேட்ட திருவாசக பாடலை பாடி அஞ்சலி செலுத்துவோம்.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடும் முயல்வேனே, பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தனின கருளியாறு ஆர் பெறுவாரச்சோவே. அத்தனின கருளியாறு ஆர் பெறுவாரச்சோவே.
வள்ளியம்மைக்காக நான் தமிழ் படிக்க போகிறேன். என்னை தமிழ் படிக்க தூண்டிய தமிழ் பெண் அவள். தென்னாப்பிரிக்க சரித்திரத்தில் வள்ளியம்மை என்றும் நீங்கா இடம் பெற்றிருப்பாள். அவள் சொந்த மண்ணில் அவளுக்காக ஒரு நினைவு தூண் எழுப்பி அவளை போற்றுவோம். ஜெய் பாலா பாரத் மாதா கி ஜெய்.